அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி ரமா ஏகாதசி கதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நாளை புரட்டாசி மாதத்தின் கடைசி ஏகாதசியை ரமா ஏகாதசி என்று சொல்லுவார்கள். இந்த ஏகாதசி என்று ஸ்ரீகிருஷ்ண தர்மபுத்திரருக்கு ஏகாதசி விரதம் இருப்பதன் மூலம் கிடைக்கக்கூடிய பலன்களை விவரித்து எடுத்து கூறுகிறார். முசுகுந்தன் மன்னன் பெருமாள் மீது கொண்ட பற்றினால் ஏகாதசி விரதத்தை நம் மக்கள் அனைவரையும் கடைபிடிக்கும்படி வற்புறுத்துபவர். இவரை பற்றிய சுவாரஸ்யமான தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பத்ம புராணத்தில் கிருஷ்ணர் தர்மபுத்திரருக்கு, அதாவது யுதிஷ்டருக்கு ரமா ஏகாதசியின் பெருமையை பற்றி விளக்கும் கதை இது. முசுகுந்தன் என்றொரு மன்னன் இருந்தான். அவன் மிகுந்த பக்தியுடனும் தர்மத்துடனும் நாட்டை ஆட்டு வந்தான். அவன் தனது ராஜ்யத்தில் உள்ள அனைவரும் ஏகாதசி விரதத்தை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்று சட்டமே போட்டு வைத்திருந்தான். மன்னனின் மகள் சந்திரபாகா. அவளை சோபனன் என்ற மன்னனின் மகனுக்கு திருமணம் செய்து கொடுத்தார். சோபனன் உடல் பலவீனமானவன். ஒருமுறை ரமா ஏகாதசி நாளில் சோபனன் தன் மாமனார் அரண்மனைக்கு வந்தான். அன்று ஏகாதசி விரதம் கட்டாயமாக இருந்தது. சந்திரபாகா தனது கணவனிடம், என் தந்தையின் நாட்டில் அனைவரும் விரதம் இருக்க வேண்டும். நீர் பலவீனமானவர் என்பதால் நீர் உணவருந்தினால் உமது தந்தை உம்மை கொன்று விடுவார் என்று கூறினாள். சோபனன், நான் என் உயிரை கொடுத்தாவது ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பேன் என்று கூறி உண்ணாமலும் நீரும் அருந்தாமலும் விரதம் மேற்கொண்டான். உடல் பலவீனத்தால் அந்த இரவிலேயே சோபனன் உயிரிழந்தான். சோபனன் இறுதி சடங்குகள் முடிந்த பிறகு அவன் ஏகாதசி விரதம் இருந்த புண்ணியத்தால் தேவபுரம் எனும் மிக அழகான செல்வ செழிப்புள்ள ஒரு தெய்வ லோகத்திற்கு அரசனாக சென்றான். ஆனால் அந்த ராஜ்யம் நிலையற்றதாக இருந்தது. பிறகு முசுகுந்தன் தேசத்தில் இருந்து வந்த சோமகர்மா என்ற அந்தணர் ஒருவர் தேவபுரத்திற்கு வந்து சோபனனை பார்த்தார். சோபனன் தன்னுடைய மனைவியிடம், நீ சென்று உன் தந்தையிடம் இந்த ராஜ்யத்தை நிலையாக வைத்துக்கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டு வா என்று தூது அனுப்பினார். சந்திரபாகா தன் தந்தை முசுகுந்தனிடம் சென்று நடந்ததை கூறி கணவனுக்கு நிரந்தரமான ராஜ்யம் கிடைக்க வழி கேட்டாள். அதற்கு முசுகுந்தன் தன் மகளை சோபனன் இருக்கும் இடத்திற்கு அனுப்பி ரமா ஏகாதசி விரதத்தை முழு நம்பிக்கையுடன் முறையாக கடைபிடித்தால் அந்த ராஜ்யம் நிலையானதாக மாறும் என்று கூறி அதற்கான பூஜை முறைகளையும் கற்பித்தான். சந்திரபாகா தனது கணவனுடன் சேர்ந்து முழு நம்பிக்கையுடன் ரமா ஏகாதசி விரதத்தை முறையாக கடைபிடித்தாள். அதன் பலனாக அவர்களின் ராஜ்யம் நிலை பெற்றது. இந்த கதை இந்த விரதத்தை நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் அனுசரிப்பவர்களுக்கு இந்த உலகத்தில் செல்வத்தையும் மறுமையில் மோட்சத்தையும் பெருமாள் அருளுவார் என்பதை உணர்த்துகிறது. நாளை புரட்டாசி மாதத்தின் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய கடைசி ரமா ஏகாதசி விரதம் இருந்து அனைவரும் அதனது முழு பலன்களை அடைவோம். நன்றி, வணக்கம்.